நாலடியார் பாடல் எண் நூற்று ஐம்பத்தி எட்டு. பிறர் மறையின்கண் செவிடாய் திறன் அறிந்து ஏதிலார் இற்கண் குருடனாய் தீய புறங்கூற்றின் மூங்கையாய் நிற்பானேல் யாதும் அறங்கூற வேண்டா அவற்கு. திறன் அறிந்து என்றால் ஒருவன் மேன்மக்களுக்குரிய நல்ல ஒழுக்கத்தின் வகையை உணர்ந்து, பிறர் மறையின்கண் செவிடாய் என்றால் அந்நியருடைய இரகசியங்களில் செவிடனாயும், ஏதிலார் இல் கண் குருடனாய் அயலாரின் மனையாளிடத்தே குருடனாயும், புறம் தீய கூற்றில் ஒருவரை காணாத இடத்து சொல்லும் தீமையை உடையதாகிய சொல்லில் மூங்கையாய் ஊமையாய் நிற்பானேல் இருப்பானேயாகில் அவற்கு அறம் யாதும் கூற வேண்டா. அவனுக்கு எந்த தருமம் குறித்தும் யாரும் எதுவும் கூறுதல் வேண்டியது இல்லை. காரணம், இம்மூன்றும் எல்லா அறங்களினும் சிறந்தன ஆகலின் இவற்றைக் கொண்டிருப்பவன் மற்ற அறங்களையும் உணர்ந்து செய்கின்றவனாக இருப்பான். அவனுக்கு வேறு யாரும் சென்று எந்த அறத்தைக் குறித்தும் எதுவும் கூறுதல் வேண்டியது இல்லை என்பது இந்த நாலடியார் பாடலின் கருத்து.